Praise the Lord. கர்த்தருக்கு பிரியமானவர்களே, ஆண்டவர் இரட்சகராம் இயேசுவின் நாமத்தினால உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துதல்களையும் ஸ்தோத்திரங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கும் ஆவிக்குரிய கண்களை குறித்து குறித்து நான் உங்களோடு கூட பேச விரும்புகிறேன். பிரகாசமுள்ள மனக்கண்களை குறித்து கிறிஸ்துவை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்ட ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் பரிசுத்த ஆவியானவர் பிரகாசமுள்ள மனக்கண்களை இன்றைக்கு திறந்து தரும்படி நான் வேண்டிக் கொள்கிறேன். நாம் எபேசியர் ஒன்றாம் அதிகாரத்தில் பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது வசனங்களை நாம் வாசிக்கும் பொழுது அதில் பத்தொன்பதாம் வசனத்தில் இவ்வண்ணமாக நாம் வாசிக்கிறோம். கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து பல உயிரோடு எழுப்பின தமது பலத்த சத்துவத்தின் வல்லமையை விசுவாசிக்கும்படி நாம் ஒவ்வொருவரையும் நீங்கள் அறியும்படிக்கு அவர் உங்களுக்கு பிரகாசமுள்ள மனக்கண்களை கொடுக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன் என்று சொல்லி பவுலடியார்கள் இந்த இடத்தில் ஒரு ஜெபத்தை செய்கிறார். இந்த எபேசியர் ஜெபம் மிகவும் வல்லமை வாய்ந்த ஜெபம். என்னோடு கூட சேர்ந்து இதை நீங்களும் சொல்லுங்கள் அடிக்கடி. இப்படி இந்த பலத்த சத்துவத்தின் வல்லமையை காண்படி நமக்கு பிரகாசமுள்ள மனக்கண்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகரை நீங்க ஏற்றுக்கொண்டிருந்தால் நிச்சயமா உங்களுக்குள்ள இருக்கிற பரிசு பரிசுத்த ஆவியானவர் உங்களுடைய ஆவிக்குரிய கண்களையும் திறக்க அவர் உதவி செய்வாராக. இன்றைக்கும் அநேகருடைய வாழ்க்கையில் அற்புத அடையாளங்கள் நடக்க வேண்டும். அதே தேவனாகிய கர்த்தர் சொப்பனம் தரிசனம் மூலம் காட்டுவார். உங்களை கொண்டு தேவன் என்ன செய்ய வேண்டுமோ உங்கள் எதிர்காலத்தை குறித்தும் அவர் சொப்பனங்களும் தரிசனங்களை காட்டுவார். நாம் வேதத்தில் பார்த்திருக்கிறோம் யோசேப்பை குறித்து. அவருடைய பதினேழாவது வயதில் தேவன் அவருக்கு தரிசனத்தை கொடுத்து அந்த தரிசனம் நிறைவேறினது. அவர் எகிப்து தேசத்திற்கு கொண்டு செல்லப்பட்டார். அந்த எகிப்து தேசத்தில் ராஜாவோட அரண்மனையில் ராஜாவோடு கூட சமமா இருக்கிற அளவுக்கு தேவன் அவரை ஆசீர்வதித்து சொப்பனம் கண்டது போலே தன் தகப்பனும் சகோதரர்களும் வந்து தன்னை வணங்கி கொள்ளுகிறதும் அந்த இடத்துல தகப்பன் கூட சொல்ற, நாங்களும் நானும் உன் தாயும் கூட உன்னை வணங்கி கொள்ள வேண்டுமா என்று சொல்லி. ஆனால் தகப்பனுக்கு பிரியமான மகனாக இருந்தாலும் சகோதரர்களால் குழியில் தூக்கி போடப்பட்டு, எனக்கு அருமையானவர்களே, ஆனால் அந்த சொப்பனம் நிறைவேறினது. அவருடைய பஞ்சம் இல்லையா, கானானில் பஞ்சம் வந்த பொழுது எகிப்து தேசத்திற்கு அவர்கள் தன் பிழைப்பிற்காக அங்கே தானியம் கொள்ளும்படி சென்றார்கள். தரிசனம் சொப்பனம் அங்கே நிறைவேறினது. யோசேப்போட ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்பட்டபடினால்தான் அவர் விசுவாசத்தை காடு காத்திருந்தார். அதனால் அநேக பாடுகள் உபத்திரங்கள் கடந்து போய் அதை ஜெயம் எடுக்க கர்த்தர் உதவி செய்தார். யோசேப்பை கொண்டு போய் தேவனாய் கர்த்தர் எகிப்து தேசத்தில் வைத்து கோசேனில் வைத்து தன் தகப்பனும் சகோதரர்களுக்கும் இன்னும் அநேகருக்கும் தேவன் அவரை ஆசீர்வாதமாக வைத்திருந்தார். எனக்கு அருமையானவர்களே, இது ஆவிக்குரிய கண்கள் திறந்தால்தான் நிச்சயமாக நீங்கள் உங்களை குறித்து கண்ட தரிசனம் நிறைவேறும். இங்கே நான் இன்றைக்கு ஒரு பரிசுத்தவானை குறித்து நான் உங்களோடு பேச விரும்புகிறேன். ரெய்னார்ட் போங்கே என்கிற பரிசுத்தவானை குறித்து உங்களுக்கு தெரியும். அவர் மரித்து போய்விட்டார். அவர் அவருடைய வாலிப நாட்களில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்கில் ஒரு எழுப்புதல் கூட்டத்தில் அவர் கலந்திருக்கிறார். அங்கே பாஸ்டர் ஜெஃப்ரி ஜார்ஜ் என்ற ஊழியக்காரர் அவர் வந்து அந்த எழுப்புதல் அக்கினி முகாமை நடத்திருக்கிறார். அந்த கூட்டத்தில் இவரும் ஒரு வாலிபனாக இருந்து என்ன செய்திருக்கிறார், அது கலந்து அன்றைக்கு அவர் அபிஷேகத்தில் நிரப்பப்பட்டிருக்கிறார். காலங்கள் சென்றது. அவர் வேதாகம கல்லூரியில் படித்து கொண்டிருக்கும் போது லண்டனில் படித்து முடித்து அந்த ஆண்டு முடிவதற்கு முன்பதாக வேதாகம கல்லூரி படிக்கிற பிள்ளைகளுக்கு தெரியும், அநேக புக்குகளை வாசிக்கிறது பழக்கம். அப்படி அவர் ஜார்ஜ் ஜெஃப்ரி ஊழியக்காரோட ஹீலிங் ரேஸ் என்கிற குணமா குணமளிக்கும் ரேகைகள் என்கிற அந்த புக்கை அவர் வாசித்து கொண்டிருக்கும் போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஜாஃப்ரி ஜார்ஜ் ஜெஃப்ரி பாஸ்டர் அநேக அற்புத அடையாளங்கள் அவர் ஒரு ஒரு கூட்டத்தில் பிரசங்கித்து கொண்டிருக்கும்போது நடந்ததை அதில் எழுதப்பட்டிருந்த அவர் வாசித்து இவருடைய ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்பட்டு நானும் தேவனுக்கு பயனுள்ள பாத்திரமாய் மாறணும், இந்த ஊழியக்காரை நான் மறுபடியும் எப்போ பார்ப்பேன் என்று அவர் அந்த வேதத்தை அந்த புக்கை வாசித்து அவர் மூடி வைத்து அவர் ஆவல் கொண்டிருக்கிறார். அன்றைக்கு அவருக்குள் ஆவியானவர் கொழுந்து விட்டு எரிய வைத்திருக்கிறார். எப்படி தெரியுமா? இந்த அற்புத அடையாளங்கள் பிதாவாகிய தேவன் இயேசு கிறிஸ்து மூலம் செய்ததே, இவர் செய்ததை ஜனங்கள் கண்டது போல நானும் தேவன் எனக்குள்ளிருந்து அவருடைய வரங்களை வல்லமைகள் வெளிப்பட்டு ஜனங்கள் விடுதலை ஆகிறது, ஜனங்கள் ரட்சிக்கப்படுகிறது காண வேண்டும் என்று. எனக்கு அருமையானவர்களே, அவர் அதன் மூலமாக ஆ ஆவல் கொண்டபடினால் அவர் அந்த நாள் அவர் தன்னுடைய சொந்த ஊருக்கு திரும்பி போவதற்கு முன்பதாகவே ஆவியானவர் அவரோடு பேசினார். நீர் இந்த பட்டணத்தை ஆசீர்வதிக்க வேண்டும், இங்கே சுற்றி நடந்து இங்கே இருக்க ஜனங்களுக்கு ஜெபி என்று. அவர் ஜெபித்து முடித்து பஸ்ஸில் இறங்கி அவர் செல்லும் பொழுது அந்த வழியில் அங்கே ஜார்ஜ் ஜெஃப்ரி என்று சொல்லி போர்டு அவர் பார்த்திருக்கிறார். அந்த போர்டை பார்த்து அவர் சற்று தூரம் சென்று திரும்பி வந்து அந்த வீட்டின் கதவை தட்டி இங்கே கட்டு தட்டி பாஸ்டர் ஜார்ஜ் ஜெஃப்ரியோட வீடான்னு கேட்டபோது அந்த வயதான தாயார் ஆமா என்று சொல்லிவிட்டு, நான் இவரை சந்திக்க எனக்கு ஒரு வாய்ப்பு தர கேட்டு முடியாது என்று சொல்லிவிட்டார்கள். ஆனால் இவரோ நம்ம ரேனார்ட் போங்கே ஐயா அவர்களோ அதை வந்து அவர் வந்து அவர் வந்து அலட்சியப்படுத்தாமல் மறுபடியும் நின்று கதகை தட்டி ஆவியானவருடைய கீழ்ப்படுத நிமித்தம் கதகை தட்டி அவரோடு பேச வேண்டும் கேட்டபோது உள்ளே இருந்த சத்தம் அவரை உள்ளே விடு என்று. எனக்கு அருமையானவர்களே, இவர் உள்ளே சென்று அந்த தேவ மனிதன் இவர் மேல் தலையில் கைகளை வைத்து இவருக்காகவே அவர் காத்திருந்தது போல இவரை தலையில் கைகளை வைத்து ஜெபித்து அபிஷேகம் பண்ணி அனுப்பினார். ரெய்னார்ட் போங்கே திரும்பி தன் சொந்த ஊருக்கு வந்து ஒரு வாரம் கழித்த பிறகு ஒரு செய்தி வந்தது, அவர் மரித்து போய்விட்டார் என்று சொல்லி. அந்த மரித்து போன செய்தியை கேட்டு, ஓ தேவன் எனக்காகவே இவர் வைத்திருந்தார் போல இருக்கு என்று சொல்லி, எனக்கு அருமையானவர்கள், அவருடைய ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்பட்டதுனால தான் அவர் தேவன் வழிநடத்தின பாதையில் சென்று அப்படிப்பட்ட ஒரு தேவ மனிதனிடத்திலிருந்து அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ள முடிந்தது. இன்றைக்கும் இதே போலதான் நம்முடைய ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்பட்டிருந்தால் நிச்சயமாக யோசேப்பை தேவன் ராஜாவிடத்து கொண்டு சென்றதும், இங்க ரெய்னார்ட் போங்கே அங்கே ஜோர்ஜ் ஜெஃப்ரி ஐயா அடுத்து கொண்டு சென்றது போல உங்களை என்னும் கரெக்டான பாதையில் தேவன் வழி நடத்துவார். நம்முடைய ஆவிக்குரிய எங்கள் கண்கள் திறக்க நீங்க ஒப்பு கொடுங்க. இப்பொழுது நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, எங்கள் ஒவ்வொருடையும் ஆவிக்குரிய கண்கள் இன்றைக்கு திறக்கும்படி எங்களுக்காக ஒவ்வொரு ஜனங்களுக்கான விண்ணப்பம் பண்ணுங்க. பரிசுத்தார் உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்து ரத்தம் ஒவ்வொருடைய அப்பா சரீரத்தில் பாய்ந்து செல்லட்டுங்க தாவே. அப்பா, இரவு வேளைகள் தூங்கும் போது கட்டில் அமர்ந்திருக்கும் போது சொப்பனங்களையும் தரிசன வெளிப்பாடுகளையும் கொடுங்க. தேவரீர் ஜனங்களுக்கு என்ன சொல்ல போகிறீர் என்பதும் ஊழியர்களுக்கு வெளிப்படுத்துவீராக கர்த்தாவே. வரும் காரியங்களை வெளிப்படுத்துவீராக.
அப்பா, நாங்கள் கரெக்டான பாதையில் செல்ல கர்த்தர் உதவி செய்யுங்க. இன்றைக்கு பிள்ளைகள் யாரெல்லாம் எதெல்லாம் ஜெபத்தோடு விண்ணப்பத்தோடு வெளியே கடந்து செல்கிறார்களோ அவர்களுக்கு தரிசனங்களையும் சொப்பனங்களையும் கர்த்தர் கொடுத்து அந்த சொப்பனத்தின்படியே கரெக்டான இடத்தில் கொண்டு போய் நிறுத்த, கரெக்டான நபர்களிடத்தில் கொண்டு போய் நிறுத்துங்க. அவர்கள் யாரிடத்தில் பேச வேண்டும், யாரிடத்தில் போய் நிற்க வேண்டுமோ அங்கே கர்த்தர் கொண்டு நிறுத்தும்படி இயேசுவின் நாமத்தில் இவர்களுக்காக ஜெபிக்கிறேன் பிதாவே. கர்த்தர் அப்படியே இவர்களை வழிநடத்த போறதற்காக ஸ்தோத்திரம். பரிசுத்த ஆவியானவர் வழிநடத்துவீராக இயேசுவின் நாமத்தில் பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you all. உங்களுடைய சகோதரி Evangelist Sheela Rosario. Amen, amen, amen. Praise the Lord.